தெலங்கானா மாநிலம் பத்ராத்ரி கொத்தகுடம் மாவட்டம் பால்வஞ்சா கேடிபிஎஸ் தொழிற்சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுக்கு இடையில் ஜப்பான் தொழில்நுட்பத்துடன் அறுநூற்றி எண்பது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் எட்டு குளிரூட்டும் கோபுரங்கள் கட்டப்பட்டன. இந்த கோபுரங்கள் சுமார் ஐம்பது ஆண்டுகளாக மின் உற்பத்தி சேவையில் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் உத்தரவுப்படி இந்த அனல் மின் நிலையங்கள் மூடப்பட்டன. மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டாலும் குளிரூட்டும் கோபுரங்கள் அப்படியே இருந்தது. ஒருங்கிணைந்த ஆந்திராவுக்கு மின்சாரம் விநியோகம் செய்வதில் கேடிபிஎஸ் மிகவும் முக்கியமானது. இந்நிலையில் பால்வஞ்சா ஊரில் எங்கிருந்து பார்த்தாலும் காணப்பட்டு வந்த இந்த குளிரூட்டும் எட்டு கோபுரங்கள் இடிக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்காக டெண்டர் மூலம் மும்பையை சேர்ந்த தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனை அடுத்து கோபுரங்களை இடிக்கும் பணியை முடிக்க அவற்றை சுற்றிலும் வெடிகள் வைக்கப்பட்டு பக்கவாட்டில் விழாமல் இன்க்ளூஷன் முறையில் இடிந்து விழும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. கோபுரங்களும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன.
ம். ரைட்.